எடுத்துக்கப்பா.
சகானா இங்க பாரு, சகானா.
காயினை கொடுங்க அவர்கிட்ட. தங்க காயினை கொடுங்க. கொடுங்க. தங்க காயின் வாங்கிக்கங்க. தங்க காயின் வாங்கிக்கங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க எல்லாரும்.
அடுத்து ஒரு கிடாய் குட்டி ஆட்டோ உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் அழகு சங்கர் ஆட்டோ
கடாய் குட்டியை கொண்டாங்க. வாங்கய்யா, வாங்கய்யா.
யாராவது ஒருத்தர் போடுங்க. துண்டு போடுற கூட ஆள் வேணுமா?
ரைட்டு. எங்க சங்கர் மாப்பிள்ள போயிட்டாரா?
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
நில்லுங்க.
தூக்கி போடுங்க அண்ணே, குட்டியை தூக்குண்ணே,
கொடுங்க.
ஒரு துண்டு கொடுப்பா.
தூக்குண்ணே நல்லா.
இந்தாங்க தம்பி,
இந்த விஜய்க்கு போடுங்க.
நான் அப்படி இங்க பாருங்க, ஆட்டோ சங்க.
எல்லாரும் இங்க பாருங்கப்பா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
எடுத்துக்கங்க.
அண்ணே இங்க பாருங்க.
அடுத்த கொடி பரிசு 1500 பெரிய மாட்டிற்கு வழங்குபவர். அடுத்து வந்து
எடுத்துக்கங்க.
இங்க இதை கொடுங்கண்ணே.
காசாப்பா கொடுங்க.
அப்படி இங்க பாருங்க, இங்க பாருங்க
கொடி பரிசு. அடுத்து எல்கை பரிசு ஒரு குத்து விளக்கு.
வாங்க, குத்து விளக்கு
ரமேஷ்
ஏ ரமேஷ் அவர்கள் சித்தலஞ்சாம்பட்டி ஒரு குத்து விளக்கு
துண்டு விடுப்பா.
இங்கே இருக்கு, இங்கே இருக்கு.
கொடுங்க.
தம்பி.
இங்க வாங்க, குத்து
இந்த கொஞ்சம்
யார் கொடுக்கிறது?
விளக்கு
மூஞ்சி நல்லா தர.
ரமேஷ் எங்க
ரமேஷ் அண்ணே.
பரிசு போதுமா? இன்னும் வேணுமா?
இருக்கு தர்றான். ரமேஷ் எங்கப்பா?
அடுத்து ஒரு அட்டா இருக்கு.
நிறைய கொடுத்து எங்க அவரு?
ரமேஷ் அண்ணே
இல்லையே வந்துருவானே. இந்த வர வர இந்த அப்படி இந்த
சொல்லுங்க, சொல்லுங்க.
வாடா, இங்க வாடா.
இங்க வாங்க.
எடுத்தாச்சு வா. ஒன்ன
நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் கார்த்திக் ப சிதம்பரம் வழங்குகிற ஒரு அண்டா.
கொண்டாங்கப்பா அண்டாவை.
வால் கிளாக் ஒண்ணு இருக்கான்.
அதையும் கொடுத்துருவோம், அதையும் கொடுத்துருவோம்.
அண்டாவை கொண்டா.
அண்டா கொடிப்பரிசு ஒரு சுவர் கடிகாரம் சித்தலஞ்சாம்பட்டி
இங்க பாருங்க.
துண்டு விடுப்பா.
TNEB அம்மாசி திரு துரை கருப்பையா சேர்வை
போடுங்க, அம்மாச்சிக்கு போடுங்க.
போடுங்க, அம்மாச்சி மாமாவுக்கு போடுங்க.
போட்டு அவங்க கையில சுவர் கடிகாரம் சார்.
அங்கிட்டு பாருங்கண்ணே. அண்ணே அண்ணே கடியாரம் கொடுக்குறானே.
இந்தாங்க, சுவர் கடிகாரத்தை வாங்கி.
முடிஞ்சுச்சா?
சரியா?
இப்ப பிடிக்க மாட்டேன்.
ரைட்டு.
அரை மணி நேரம் கொடுத்துருக்கோம் ஒரு மாட்டுக்கு.
வர்றாங்களா?
யாரு வரணும்?
என்ன மச்சான் வரல? இந்தாங்க, மாப்பிள்ளைக்கு போடுறேன், எடுத்துக்கப்பா, எடுத்துக்கப்பா வீடியோ.
வேற யாருக்கு போடணும்?
இருங்க இருங்க.
ரைட், கவரை பிடிங்க, கவரை பிடிங்க.
கவரை பிடிக்கிறேனே. இங்க பாருங்க, கொஞ்சம் விரிவா மாடு தர மாதிரி. அண்ணே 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 கொஞ்சம்
பெருமையோடு பெறுவது மாவூர் AR Ramachandran Praganya மோகன் மணித்தேவர் நினைவாக.
இங்க பாருங்க. அடுத்து வேற என்னப்பா?
ரைட், அடுத்து
அடுத்து
இந்த வாரம்
Washing machine.
Washing machine.
Kannan Karaikudi Thiru Vinayagar வழங்குகிற வாஷிங் மிஷின்.
Washing machine கொண்டாங்கப்பா.
கபூரை கூப்பிடுங்க. வாஷிங் மிஷின்
கபூர் அண்ணே வாஷிங் மிஷினை கொண்டு வாங்க.
தள்ளுங்கப்பா.
கரெக்டா தான் இருக்கு.
சும்மா துட்டு தான் கொடுக்கலாம், தும்ப விட முடியாது.
ஆ அப்படியே இங்கே பாருங்கண்ணே.
இங்க பாருங்கண்ணே, இங்க பாருங்க.
ஆ இங்கே பாருங்க மாப்பிள்ளை, கொஞ்சம் நோட்டீஸ் இந்த பாருங்க, இங்கே பாருங்க.
அடுத்து ஒரு மூடை பருத்தி விதை Kadiyapatti S Shankar SKR medicals Ravuthampatti Penarina Shanmugam Servai Kadiya Shankar medical Shanmugam Servai Ramachandran Kaleeswaran.
எடுத்துக்கிட்டீங்களா? அடுத்து போட்டாச்சா?
போட்டாச்சா?
மூட்டையை கொண்டாங்க. பருத்தி மூட்டையை தூக்கி கொடுங்க ஐயா, தூக்கி கொடுங்க ஐயா. வாங்க, பருத்தி மூட்டையை வாங்கிக்கோங்க.
வாங்க, பருத்தி முட்டை வாங்க.
ஒண்ணுதான். அடுத்த மாட்டுக்கு
சரி, ரைட், தூக்கிட்டு போங்க. வேற என்ன இருக்கு?
இங்க பாருங்க, போட்டோ போட்டோ தூக்கி தலையில வைங்க அந்த
போட்டோ பாருங்க. வேற என்ன இருக்கு? வேற என்ன பிரைஸ் இருக்கு? அடுத்து என்ன இருக்கு?
இந்த பருத்தி முட்டை வந்து சங்கருக்கு துண்டு.
சங்கரா சங்கர் எங்க வந்திருக்காரா?
சங்கர்
சரி,
இந்தாங்க இந்தாங்க.
ரைட்டு. அடுத்து மூன்றாவது பரிசு ரூபாய் 18,000 விற்பனை விஸ்வநாதபுரம் கேம் சிங்கப்பூர் திரு வடிவேல் குலத்தெய்வ.
இந்தாப்பா சேர்த்து இந்தா வரேன்.
சரி விடு விடு விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பசுவதி பசுவதி, ஓகே ஓகே, விக்கெட்.
இந்தாப்பா,
விடுங்க விடுங்க, பயமுறுத்தாத, மாட்டை பயமுறுத்தாத.
சரி விடு விடு, பசுவதி விடு.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வந்து, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
இங்க வாங்க. யார் உரிமையாளர்?
மாடிக்க.
உங்கதான் உங்கதான்.
மாடை பாத்துங்க.
ஆ ஆ பரவாயில்ல, அப்படியே காமி.
நின்னு இங்க
ஆ இங்கே பாருங்க வசதி, அந்த மாடை அந்த பையன் உங்களை இங்கே பாரு.
பாத்துங்க.
சரி சரி சரி,
சரியா? அடுத்து என்ன?
அடுத்து இங்க பாருங்க எல்லாரும்.
ஆ அப்படி இங்கே பாரு வசதி.
பாருப்பா, நல்லா பாருங்க.
மூர்த்தி பாரு.
நல்லா போட்டு மாட்டு இட்லி.
ஆமா ரைட்டு, இட்லி அதையும் ஊற்றுங்க,
அப்படியே தூக்கி கொடுங்க.
ரைட், அவ்வளவுதான்.
பருத்தி கொட்டை அதையும் ஊற்றுங்க.
அடுத்து நான்காவது பரிசு பாராளுமன்ற உறுப்பினர் வழங்குகிற ஒரு அண்டா.
அண்ணா இங்கே பாருங்கண்ணே.
அடுத்து மூணாம் மாட்டுக்கு ஒரு அண்டா, ஒரு சேவல். ராமையா தேவர் வழங்குகிற
ராமையா தேவர் வர சொல்லுங்க.
இப்படி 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 மாப்பிள்ள இந்த நோட்டீஸ் இங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு.
சேவல்.
ஆ
சேவல் கையில வச்சிருந்தா ராமையா தேவர்.
வாங்க ஐயா, இங்க வாங்க.
உங்களுக்கு ஒரு துண்டை போடுங்க.
இன்னைக்கு நாளைக்கு.
சேவல் வாங்கிக்கோங்கப்பா. போய் இப்பவே வந்து ரோஸ்ட் போட்டு சாப்பிடுங்க.
ஆ அப்படி
திரும்பிங்க.
ஆ இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாருங்கண்ணே. அண்ணே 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 இங்கே பாருண்ணே.
வாங்க இங்க.
அடுத்து நான்காவது பரிசு
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
4 பேருக்கு கொடுங்கண்ணே, 4 பேருக்கு கொடுங்கண்ணே.
இருங்க இருங்க. 4 பேருக்கும் போட்ட பிறகு கொடுக்கலாம் பிரைஸ். நன்றி.
கவர் அவங்க கையில கொடுங்க.
துண்டை போட்டுக்கோங்க.
வர்த்தக சங்கமே இங்க வந்து நிக்கிறீங்க.
போடுங்க, துண்டை போடுங்க ஃபஸ்ட்டு.
ரைட்டு ரைட்டு, சந்தோஷம், மகிழ்ச்சி. வாங்க, உங்க பிரைஸை 3 பேரும் சேர்ந்து கொடுங்க.
சேர்ந்து கொடுங்க.
இங்க வாங்க.
வாங்க
மாட்டுக்காரர்கிட்ட கொடுங்க.
ஓமே மாட்டை நல்லா காமி. அண்ணே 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 கொஞ்சம் பின்னாடி அந்த மாதிரி திரும்ப.
ரைட்டு, எடுத்துக்கோங்க, எடுத்துக்கோங்க. வீடியோ
வீடியோ எடுத்துக்கோங்க.
அலா பண்ண நல்லா எடுங்கப்பா.
அண்ணே நல்லா உள்ள வரேன்.
கவரை நிமிர்ந்தாப்புல பிடிங்க. கவரை நிமிருங்க, கவரை நிமிருங்க.
ஆ அப்படியே இங்கே பாருங்க.
அப்படி.
அவ்வளவுதான். சரியா
அண்டா அண்டா அண்டா
ஐயா? எடுத்துக்க ஐயா.
வாங்க வாங்கப்பா.
மிக்சியை வாங்குங்க. யார் மாட்டுக்காரர்கிட்ட உள்ள விடுங்க.
இந்த தம்பிக்கு ஒன்று போடுங்க.
அனௌன்ஸ்மெண்ட் சிறப்பா பண்ண மாப்பிள்ளைக்கும் போட்டுருவோம். மிக சிறப்பு மாப்பிள்ளை.
இப்படி வந்து நின்று மாட்டுக்காரர் கையில கொடுக்கணும். இங்க இங்க. அண்ணன் கொஞ்சம் தள்ளிக்கங்க.
சேர்த்தாப்புல கொடுக்குறேன்.
சேர்ந்தாப்புல.
ஆ இங்கே பாருங்க.
அடுத்து ஒரு கோழி. கடியாபட்டி பாலமுருகன் டிராவல்ஸ் வழங்குகிற ஒரு கோழி.
ஆ ஆ கோழியை வாங்கய்யா.
இன்னைக்கு நான்காவது சேவல் தரக்கண்ணா
கோபி மாடு காமி முதல்ல. ஏய் மாடு மாடு.
வாங்க வா போட.
அப்படியே பாருங்க.
எடுத்துட்டியா?
இங்க பாருங்க எல்லாரும். தம்பி இங்க பாரு.
சரியா?
ஒரு அண்டா சிவகங்கை பாராளுமன்ற
மாட்டுக்கு
அண்டா.
உறுப்பினர், சிவகங்கை பாராளுமன்ற உறுப்பினர்.
ஆமா ஆமா ஆமா, கரெக்ட். சட்டமன்றங்கிற. சரி, அடுத்து
அடுத்து சிறியமா சிங்கப்பூர் ஜி ராமலிங்கம் அவர்களும் ராவுத்தம்பட்டி எம் சரவணன் சேர்வை அவர்களும் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
பரிசு கொடுத்துக்கிறேன், பரிசு கொடுத்துக்கிறேன்.
அண்ணே, பரிசு யார் வாங்குறா?
அரிசி யாரு வாங்குறா?
வாங்க.
பாப்பா என்னப்பா
மாட்டை காட்டு.
இங்க வாங்க, இங்க வாங்க, இருங்க இருங்க, இங்க வாங்க. நீங்க வேற
அப்புறம் நம்ம
அட கூட கையை கையை நீட்டாப்ப.
இங்கிட்டு வாயா.
பரிசுப்பா.
சேர்ந்து கொடுக்கறது தானே.
உங்களுக்கு புரியுது. அவரு வந்து அவங்களும் சேர்ந்து வாங்குறதே நான் சொல்றேன்.
சரியா? நின்னுங்க, அங்கிட்டு பாரு.
சும்மா நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க.
இந்த
அப்படியா? அவங்க வாங்கி கொடுத்த பின்னாடி ஏசா மாடா. தம்பி அந்த மாடை காமியா.
இல்ல, இன்னைக்கு பரிசு கட்ட முடியாது. நீ படுத்துறத பார்த்தா விறுவிறுன்னு எடுங்க. ரெண்டு செட்டுக்கு பரிசு கட்டணும், வெயில்லங்கிறேன்.
இல்லப்பா அப்படியே பாருங்க, இங்க பாருங்க.
சரிங்களா? சரிங்க, பாருங்க.
எடுத்துக்கோங்க. டிவி வாங்கினேன். அடுத்து ஒரு கிடா இதுக்கு மட்டும் பெண்டிங்க. அடுத்து அப்புறமா கொடுப்போம் லாஸ்டா.
வாங்குற ஆளு யாரு? தம்பி வாங்கிக்கங்க.
சார் ரைட்.
அண்ணே கருப்பாங்க சொல்லுங்க.
அவங்க எடுத்துக்கிட்டு காசு கொடுக்குறேன்.
அடுத்த கிடாக்குட்டி தவிர அண்டாங்க, அண்டா தம்பி, அண்டாவை கொடு.
அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அடுத்த மாட்டை எடுத்துருவா, குழுக்கள் தான் போடுவா.
அப்படியே பாருங்க.
குத்து விளக்கு குழுக்கள், தங்க நாணயம் குழுக்கள்.
சரியா?
சரியா? பேசாம இருக்கணும், போகவே கூடாது.
அடுத்து சொல்லுங்க.
அடுத்து இரண்டாவது பரிசு வாங்க.
அந்த ரோட்ல தான் மாடு விட போகுது இன்னைக்கு சாயந்தரம்.
ரெண்டு பேருக்கும் போடுங்க.
ஆடுங்க
சித்தரஞ்சாம்பட்டி பெரிய ஐயனார் SP Balasubramanian, கோட்டை வைரவமூர்த்தி துணை, கோட்டையூர்.
சந்தோஷம், மகிழ்ச்சி, ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து இங்க பாருங்க, எடுங்கப்பா வீடியோ எடு.
ஓகே.
இந்த பிரைஸ் சேர்ந்து நின்னு தம்பி.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. அப்படியே இங்க பாருங்கண்ணே. தம்பி மாட்டா மாட்டுங்க தம்பி. அங்கே அவர். அட இப்போ தம்பி, ஏய் மாடம்மா.
ரைட்டு. அடுத்து ஒரு வாஷிங் மிஷின் கவரை வாங்கி.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஏய் இங்கிட்டு வாடா மாப்பிள்ள கொஞ்சம்.
எங்கடா?
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
எடுத்துக்கப்பா.
ரைட்டு. அடுத்து ஒரு மூடை பருத்தி விதை.
இங்க பாரு அண்ணா, இங்க பாருங்கண்ணே.
ஒரு அண்டா தர்றேன். ஒரு அண்டா.
அண்டா எடுத்துட்டு வா, அண்டா கொண்டாங்க.
தூக்கு அங்கிட்டு போ. மாடை காமி இன்னும் கொஞ்சம் பின்னாடி வா. அப்படியே பாருங்க. ஏய் தம்பி செல்லு அடியா.
அடுத்து மூன்றாவது பரிசு.
வீடியோ எடுங்கப்பா. ரொம்ப மிக்க மகிழ்ச்சி ஆயிட்டேன் வந்து சிறப்பா நடத்தி கொடுத்ததுக்கு.
இந்த வாரம் யசவந்த். இந்த வா. ஆ ஆ உள்ள வா.
எடுத்துக்கங்கண்ணே வீடியோ.
ஆ
டிவியில எல்லாம் ஒழுங்கா வரணும்னு சொல்லிட்டேன்.
அடுத்து ராவுத்தம்பட்டி திரு யு மூர்த்தி டிஎன்எஸ்டி வழங்குகிற ஒரு கிரைண்டர்.
இல்லை இல்லை, அண்டா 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 இருக்கு,
கிரைண்டர் அண்டா. அப்புறம் முதல்ல கிரைண்டர்.
தூக்கி கொடுங்க. மாடு மாடு டேய் தம்பி, டேய் மாடு மாடு
அடுத்த வருஷம் 2 கழுதை 2 குதிரை கொடுக்குறோம்.
ஆ இங்கே பாருங்க, இங்கே பாரு யசவந்த்.
கொடுத்தாச்சா? அடுத்து ராமையா தேவர் வழங்குகிற ஒரு சேவல்.
சேவலுங்கய்யா போட்டாச்சு, விட்டுருங்க, போட்டாச்சு.
இல்லை வரட்டும்.
இங்க பிடிச்சிட்டு குடிச்சிருக்கலாம்னு
ஆ ஆ பிடி பிடி பிடி.
அடுத்த சுற்றுக்கு கோழி சேவல் இல்லையா 500 500 ரூபாய் காசு தந்துடுறாங்க விழா கமிட்டி.
கரெக்ட் கரெக்ட்.
அடுத்து அண்டா அண்டா.
கொடுத்தாச்சா? கொடுத்தாச்சா? அடுத்து நான்காவது பரிசு வாங்கினேன்.
ஆ போங்க போங்க, கூட்டத்துக்கு ஆள் வேணுமா?
ஸ்ரீ வீர தமிழச்சி ஸ்ரீநிதி கல்லூரணி காளிதுணை திருவிருந்தாவயல்.
சுந்தரு
வீடியோ எடுங்க.
கவர் கொடுங்க.
கவரை கொடுங்க அண்ணா. மாடு மாடுக்கிட்ட போங்கண்ணே.
அங்க போங்க,
ரெண்டு மாடு தர மாதிரி பிடிப்பா தம்பி.
இங்கிட்டு திரும்புங்க.
இப்படி திரும்பி நல்லா
பிரைஸ் பிரைஸ் தெரியுற மாதிரி, மாடு தெரியுற மாதிரி.
ஆ அண்ணே சேர்ந்து, நீங்கள் சேர்ந்து இல்லைங்கண்ணே.
இப்படி.
ஆ அப்படியே பாரு, அங்கே பாரு.
அடுத்து கருப்பையா தேவர் KSR brothers வழங்குகிற மிக்சி.
இந்த வரேன் மிக்சி தெரியும்.
நீங்க
என்ன மாடை பிடிச்சி பாரு.
கொஞ்சம் மாடு தெரியுற மாதிரி.
ஆ அப்படியே பாருங்க. நம்மளால. ஆ அப்படியே பாரு.
சரியா?
பாலமுருகன் டிராவல்ஸ் வழங்குகிற ஒரு கோழி.
எங்க சார் அவரை வீடியோ எடுத்துக்க.
ஆ அண்டா
அடுத்து ஒரு அண்டா. நாலாவது பரிசு.
சரி, அடுத்து
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
அடுத்து இரண்டாவது சுற்று.
பறிச்சு வாங்க, ஆள் நிறையா வருது.
அடுத்து
வீடியோ.
கருப்பு கருப்பு இந்த வாரேன். கருப்பு துண்டுல முதல்ல போட்டாச்சு, போட்டாச்சு, முதல்ல போட்டாச்சு.
போட சொல்லுங்க, இந்த பரிசு முடிச்சிடுறேன்.
கருப்பு கருப்பு
பரிசு எப்போதும் போல போட்டுருவோம்.
வாங்கிங்க ஐயா.
திண்டுக்கல் பெரியவர் மோகன்ராம் பிரகாஷ் பிரதர் செங்கீரை சாத்தையா ராமம்பலம் AKM உருத்தான உறவுகள்.
இந்த கொஞ்சம். ஆ இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஆ இங்கே பாருங்க அண்ணே. ஆ
ஒரு டிவி.
டிவியை கொண்டாங்க.
ஆ ஆ இங்கே பாருங்க எல்லாரும்.
அடுத்து ஒரு கிடாய் குட்டி ஏ சோழையன் MPDC ஓட்டுநர் வழங்குகிற கிடா குட்டி.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஆ
கிடா குட்டி.
இங்கே பாருங்கண்ணே. ஆ இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
முதல் சுற்றுல இரண்டாவது சுற்றுல முதல் மாடு மட்டும் நின்னுக்கிறங்க. தங்க காசுக்கு குலுக்கல்.
ஆ ஆ
அண்ணாமலை சேர்வை அவர்களும் ஏ பிச்சை பிரபு அவர்களும்.
வாங்க.
அடுத்த பரிசு
குத்து விளக்கா இதுதானே
வாங்க.
மாடு மாடு டேய்
மாட்டை நேரா புடி.
இங்கே பாரு, இங்கே பாரு. மூஞ்ச
வரையா வரையா வரே வரே வரே.
அந்த பையன் உள்ள வை.
எடுத்துக்கப்பா.
ஆ அப்படியே அப்படியே இங்கே பாருங்க, இங்கே பாருண்ணே. ஆ என்னப்பா வாக்குற?
ரைட். அடுத்து ஒரு வாஷிங் மிஷின் ஸ்ரீ செம்பியம் விநாயகர் கண்ணக்கார.
ஆ இங்கே பாருங்க.
அண்ணே பரிசுக்கு வருங்க. உங்கள்கிட்ட எங்க இருக்கு?
இந்த இந்த வரேன். இருங்க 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 அண்ணா இங்கே பாருங்க.
வாங்கிக்கலையா?
திருப்பி கொண்டு போயிட்டாரு கையில.
யாரு எங்க வர சொல்லுங்க பிரப.
சரி இல்லை இல்லை எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
எடுத்தாச்சு, மறந்து திருப்பி. ஏண்டா பரிசு வர பிடிக்கல இல்லையா நீ?
சரி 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 சரி.
அதையும் வாங்கிட்டே எங்கள்கிட்ட கொடுத்துரு.
இங்கே பாரு, இங்கே பாரு.
பருத்தி விதை ஒரு மூடை.
பருத்தி மூட்டையை தூக்கியா?
பருத்தி விதை என்ன இருக்கு?
இங்கே தூக்கு.
ரைட்டு.
பிரிச்சு தான் கொடுக்கணுமா ஒரு மூட்டை? ஆமா ஆமா ஆமா.
கிலோ தானே? ரைட்டு, இப்போ எடுத்துக்கப்பா பருத்தி மூட்டை.
இப்படின்னு. ஆ, இங்கே பாருங்க.
அடுத்து மூணாவது பரிசு வாங்கினேன். ராமச்சந்திரன், மதுரை மாவட்டம் Mankulam Bharathi Raja, K Pudupatti, K Ambal, KSP Ganapathi.
மாடை மாடை நல்லா அப்படியே இங்கே பாருங்க.
மாடு தெரிகிற மாடு.
ஆ,
அடுத்து மூர்த்தி எண்ணெய் வழங்குகிற ஒரு கிரைண்டர்.
கிரைண்டர் மூர்த்தி.
சேவலுக்கு பதிலாக 500 ரூபா பணம்
அந்த பணத்தை கொடுத்துருங்க. எங்க கிராமினா அண்ணன் 500 ரூபா பணத்தை கொடுத்துருங்க. தேவனுக்கு
தர்றேன். முடிஞ்சு போச்சு, கோச்சிக்கிறாதீங்க. இங்க பாருங்க அண்ணா, அண்ணா உங்களுக்கு சேவலே கிடையாது.
என்னய்யா
ரெண்டாவது பரிசுக்கு பருத்தியோட முடிஞ்சு, மூணாவது பரிசுக்கு தான் சேவல். எத்தனை தடவை தருவான்?
அண்டா வாங்கி, அண்டா வாங்கி, அண்டா கொடு.
ஒரு அண்டா. பாராளுமன்ற உறுப்பினர் வழங்குகிற ஒரு அண்டா.
இந்தாங்க அண்டா.
இந்த அப்படியே மாடை நல்லா திற பண்ண, அப்படியே பண்ண.
மாடை காட்டுங்க, மாடை காட்டுங்க.
இங்கே பாருங்க.
அடுத்து நான்காவது பரிசு வாங்கினேன். ரைட். அடுத்து ஒரு mixie, Karuppaiya Thevar KSR brother mixie.
மிக்சியை கொண்டாங்க.
இந்தா வரேன், வரேன்.
ஆமாம்,
அப்படியே இங்கே பாருங்க. இந்த கொஞ்சம்
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இங்க பாருமா. கோழிக்கு பதிலாக ஒரு 501 பணம் கொடுங்க. அதை இங்க பாருங்கண்ணே.
அண்டா.
அண்டா அண்டா கொடுங்க.
அதப்பா ஒரு அண்டா.
அண்டா அண்டா
பாராளுமன்ற உறுப்பினர்ப்பா.
இப்ப கொடி பரிசு சிறிய அங்க வாங்க,
கொடுத்துங்க.
சுப்பு எங்கண்ணே போயிட்டா?
சரியா?
உப்புக்கிட்ட கொடுத்துருங்கண்ணே. உப்புக்கிட்ட கொடுத்துருங்க.
அப்படியே இங்கே பாரு, இங்கே பாரு.
இன்னொரு கடியாரம்
இன்னொரு ஆள் யாரு?
அவரு தான். ஒன்னு இவரு, ஒன்னு அவரு.
இங்க வா.
வேட்டி துண்டு உபயோகத்தில் இருக்கிற வேட்டி துண்டு அன்பளிப்பாளர்கள் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக, விழா கமிட்டியின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது.
இங்கே இங்கே அங்கிட்டு வாங்க. ஆ, கொடுங்க, அப்படியே கொடுங்க. இங்கே பாருங்க அண்ணா, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க தம்பி.
ரைட்டு. அடுத்து
எப்போ நான் வாங்குறது? ஆ, கொடுங்க.
செங்கீரை
உள்ள வந்தா சரி, அப்படி பாருங்க.
ரைட்.